அனைவருக்கும் இனிய தமிழ்ப் புத்தாண்டு வாழ்த்துக்கள். சித்திரை மகளே சீருடன் வருவாயே, நித்திரை நீக்கி நிலமகள் சிறக்கவே, புத்திரியாய் புதுமை பல தரவே, சத்திரமாய் தங்கி சரித்திரம் படைக்கவே, தீயதை நீக்கி நன்மை தரவே, எங்கும் இனிய ஓசை போலவே, தங்கு தடையின்றி தாராளமாய் தரவே, இயற்கை காலத்தை மாற்றாத மண் மகளே, வற்றும் ஜீவ நதி வற்றாத தடத்துடனே, கால் பதிக்க முத்திரை பதிக்கவே, இறையருளை வேண்டி தந்திடவே, என்றும் இனிய வாழ்வை தருகவே, வருகவே என்றும் மகிழ்வை தருவாயே.